அடியா தாயே, ஆங்கார கருப்பு கோட்டையில் இன்னைக்கு நில குழஞ்சு வந்து நிக்குதாயா. இந்த அடியா, இன்னைக்கு மொண்டிக்கட்டுல போட்டாங்களே, ஆழம் மரமாட்டு தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி உன்னையும் மின்னப்படுத்தி வட்டியும் மின்னப்படுத்தி இன்னைக்கு எந்த காரியம் நடக்கிறதுக்கு இல்லாம தடைப்பட்டு இன்னைக்கு கைவிட்டு போய் நிக்குதாயா. இல்லையா? அதை மீட்டு என் வட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். நீயும் எத்தனையோ தெய்வத்திட்ட போய் கையேந்தி பார்த்தேன், ஒரு தெய்வம் கடைக்கூர்ல என்னை நம்பி வந்து நின்று இதுல இருந்து மீட்டு அந்த அநியாயத்துக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அடியா, நான் இருக்கிற தகுதிமான இல்லை, தாயும் தாப்பனுமா நான் இருக்கிறனாயா. ஓட்டிமான எண்ணி 72 மணி நேரத்துக்கு உன்ற இல்ல வந்து போதணும் தகுதிமான இல்லை. ஓட்டிமாக இந்த பாலத்து கருப்பை என்ன பண்றேன்னு பார், புரியுதா? இங்க விஞ்ஞானிக்க வேண்டாம், நான் இருக்கிறேன். இதை நீ பத்திரமா வச்சுக்கோன்னு. இதான் தாயி, வா தாயே. என்னதாய் எல்லாம் ஏனா தானே நிக்குதா உன் இல்லத்துல?
ஆமா சாமி.
ஆமா, இப்படி வாங்க, கும்பிட்ட மாதிரி நிக்கணும்.
இன்னைக்கு எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குதாயா, காரியமும் சேதாரமாயி போச்சு.
ஆமாம் ம் புரியுது.
மரபொருளா சொல்றது புரியுதா? அந்த காரியம் சேதாரமான காரியத்தை நல்லபடியா வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம் சாமி.
ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு வருமானத்துல சிக்கலா நிக்குதாயா, இல்லத்துக்குள்ள கை கடக்க மாட்டேங்குதாயா.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
உண்டா இல்லையா?
ம் சாமி.
இதையெல்லாம் நல்லபடியா மீட்டு காரியத்தை சாதிச்சு அதை நடத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம்.
மீட்டு போடலாமாயா?
சரி சரி சரி
உத்தரவு காமிக்கிறனாயா? ஜே ஜேன்னு முடிச்சு கொடுத்துறனாயா? மீதி வந்து நான் உங்களுக்கு சொப்பனத்துல சொல்றேனாயா?
சரி சாமி.
புரிஞ்சுதா? முடிச்சு போடலாமா?
புரியுது சாமி.
நீங்களும் அப்படி எதுக்கு இப்படி?
எனக்கு முறை ஒண்ணு பாக்கி நிக்குதுடா, எனக்கு முறை ஒண்ணு பாக்கி நிக்குதுடா. இப்ப முறை நீக்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதுடா. ஒண்ணு வர சொல்லு தாயே. கருப்ப நான் இருக்கிற தகுதி மண் இல்லையே, உனக்கு எடுத்த ஏடு எடுத்தது இதுதானாயா, காரியத்தை முடிச்சு கொடுத்துருவேன். புரிஞ்சுதா தாயி? இந்த மதியம் முடிஞ்ச கையோடு நீ சில மாற்றத்துல கொடுத்துருக்கனாயா, இன்னும் அள்ளிப்படியா வந்து இந்த காரியத்துக்கு பேர் வாங்கி இந்த அம்மாவாசிகளோட நிம்மதியா நிறுத்தி காமிச்சிருப்போம். போதுமா? மருத்துவத்தை பார்த்தாச்சு, தெய்வத்தையும் பார்த்தாச்சு, எத்தனையோ பக்கம் போயாச்சு, தங்கத்துக்கு நடையோட்ட முடியல, இல்லமும் தடுமாறி உள்ளமும் தடுமாறி இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சு வந்து நிக்குது.
வாயை திறந்து பேசுங்க.
உண்டா இல்லையா? இது மருத்துவமும் ஜெயிக்காது, மந்திரமும் ஜெயிக்காது. இது மொண்டிக்கட்டப்பா, புரிஞ்சுதா? இது மொண்டிக்கட்டு போட்டு இன்னைக்கு 5 ஆண்டு காலத்துக்கு மேல ஆகுதப்பா. படிப்படியா முடக்கி இந்த 2 ஆண்டு காலத்துல முடக்கி போச்சு. உண்டா இல்லையா? இது நல்லபடியா நடையோட்டி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது. அது போக இன்னைக்கு இல்லத்துக்குள்ள தூக்கம் வராதப்பா, அண்ணன் தண்ணி இறக்காட்டம் இருக்காது, யானை ஏறி மிதிச்சு மாதிரி இருக்குமப்பா, ஊடு இருள் மங்கி போச்சு, செல்வாக்கு மங்கி போச்சு, தொட்டதெல்லாம் நட்டமா இன்னைக்கு வாழ்றதா சாப்பிடறதான் வந்து நிக்குதப்பா. அடியா போக மத்தது அத்தனையும் சொல்றேன், புரிஞ்சுதா? கலங்க வேண்டாம். இத்தனை பேத்துக்கு முன்னாடி சக்தி வாக்கு தங்க வைக்கிற மாட்டாரு, புள்ளிமான் துள்ளி விளையாடுற மாதிரி என்ற முதல்ல இந்த பட்டிக்குள்ள எப்படி ஓடுதோ அதே மாதிரி ஓட வச்சு காமிக்கிறேன் ஐயா. இது சக்தி வாக்கு. மத்ததை காப்பாத்தி போடலாம். வா, பேர் வைத்து தந்துடுறேன். புடி.
சந்தோஷம் சாமி. வாங்க.
சும்மா பதறிக்கலாம் இல்லை, நீ புடியாப்பா. இதுல தேனா ஒரு கனி அறுத்து ரசப்பாடு குடிச்சுக்கோணும், தேனா ஒரு கனி தேய்ச்சி கைகால தனி வத்துறணும். இதுதான் முறை. பாத்துக்கம்போ.
சரிங்க.
என்ன தாயே, குழந்தை வர வேணும்னு வந்து கேட்டேன்.
பா. ஆமாங்கப்பா.
குழந்தை வர கொடுத்து இன்னைக்கு ஆள் ஆயாச்சு இல்லையா?
ஆமாங்க.
அது போக அதே மாதிரி ஒரு தொழில் முறையில அவமானம் நடந்து போச்சு.
ஆமாங்கப்பா.
அந்த அவமானம் நடந்ததுக்கு எங்கிட்ட வந்து கூலி கேட்டேன்.
ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
இதே இடத்துல நான் பாஸ் ஆகணும், வாழ வச்சு கொடுக்கணும்னு வந்து கேட்டேன்.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
இப்ப அதே இடத்துல இருந்து தகவல் வந்தாச்சு.
ஆமாங்கப்பா.
உண்டா இல்லைங்க தாயி?
ஆமாங்கப்பா.
அதுல அதுக்குள்ள மனசு மாறியா? மாறக்கூடாது. அந்த இடத்துல நீயும் ஜெயிக்கணும், நானும் ஜெயிக்கணும்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
புரியுதா?
சரிங்கப்பா.
ஓதாயி வருமானத்தை பத்தி பார்க்காத அள்ளி படி வந்துடுறேன்.
சரிங்கப்பா.
ஓ, நீ போய் கேளு, கூட வந்து நிக்கிறேன், சாதிச்சு கொடுத்துறேன்.
சரி. சரி.
புரிஞ்சுதா?
சரிங்க.
அது போக இல்லமே தத்தளிச்சுட்டு நிக்குது.
ஆமாங்க.
உன்ற இல்லமும் சரி, பொண்ணா இல்லமும் சரி, இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்குது.
ஆமாங்கப்பா. ஆமாங்க.
போதுமா?
சரி.
ஓ, உன்ற தங்க இன்னைக்கு உடம்பு சரியில்லாம கிடக்குது.
ஆமாங்கப்பா.
3 நாள் 72 மணி நேரத்துக்கு நடையோட்டம் போ.
சரிங்க.
போதாது, பார்த்து
சரி.
அப்படியே நேரா போய்க்கலாங்க.
அடியா கருப்பங்கோட்டையில இன்னைக்கு கைப்பற்ற முடியாத முடிச்சிட்டு நிக்கிறிய. உண்டா இல்லையா? சோதனை நடக்குது. அந்த சோதனையில நான் ஜெயிக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஜெயிச்சிடலாமப்பா, நான் இருக்கிற தகுதி மனதில். அது போக இல்லத்துக்குள்ள நோவு நொடி மீற மாட்டேங்குதே. எத்தனையோ தேவாதியும் கும்பிட்டாச்சு, எத்தனையோ பக்கம் போயாச்சு. அடியா நீ கும்பிட்ட தேவாதியும் உன்ற பட்டிக்குள்ள இல்லை, புரிஞ்சுக்கியா? எல்லாம் மொண்டிக்கட்டுல போட்டாங்கப்பா. அவ்வளோ மரமாட்டானா தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அட்டங்கி போய் இன்னைக்கு 2 ஆண்டு காலத்துக்கு மேலாகி போச்சப்பா. எதிரி கை கொட்டி நிறுத்தி வேடிக்கை பார்க்கறான். நான் இருக்கிற தகுதிமான இல்லையே. இதை மீட்டி இதே பட்டியலோட தங்க உக்கிர பாட்டு அலங்கரிச்சு அதையும் சாதிச்சு கொடுக்கல அப்படின்னா இந்த பாலத்து கருப்பனை பொய்ச்சாமின்னு நினைச்சுக்கோ. புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? ஓ, கூட வந்து நிக்க.
ஜலக்கால் கேட்டு வந்து என் பட்டியல் நிக்குதுடா தங்கம். ஜலக்கால் ஜலக்கால் தாயே போட்டி மகள புள்ளைய பாப்பையா இல்ல புருஷனை பாப்பையா இல்ல பெத்த பையனை பாப்பையா, நான் யார பாக்குறது அப்படின்னு வந்து புலம்பிட்டு நிக்கிறேன். இல்லையா? பையனுக்கு நல்லது நடக்கணும், இல்லத்துக்குள்ளாரி நல்ல சிலதெல்லாம் எட்டா கையா நிக்குது, அதையும் மீண்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். கவலைப்படாதியா, இன்னைக்கு தான் எங்கிட்ட நீ உத்தரவு கேட்டுட்டு நிக்கிற, பயப்படாத. இந்த அம்மாவாசிலிருந்து என் ஆட்டத்தை காமிச்சிடலாம். புரிஞ்சுதா? ஒண்ணு சேர்த்து வச்சிருந்தாயா தங்கத்தை ஒண்ணு சேர்த்து அதெல்லாம் விண்ணப்படுத்த வேண்டாம். அதெல்லாம் அவங்க கிடக்குறாங்க, அவங்க புத்தி மாத்திட்டு அங்க உன்ற பேச்சு வெல்லாது வெல்லாது இல்ல. நான் வெள்ள வைக்கிறேன், வெள்ள வச்சு பொன்னால ஒண்ணு சேர்த்து கொடுத்துட்றேன், வாழை வச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி உன்ற பட்டி நிறையுது, பால் பொங்குது. முகமது சொல்றா ஆறு இந்த பொண்ணாலும் சரி பெத்த கண்ணும் சரி. ஐயா தாயி சலக்காலுக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதாய்யா. பூமி விற்பனை ஆகுது, தேடி வருது, விட்டது வருது, புடிச்சு போடு, வச்சுக்கிட்டு நிக்காத, நல்ல ஆதாயம் வருது, தள்ளி விட்டுறலாம். சரி, இப்ப சலக்காலு உத்தரவு கேட்டு வந்து நிக்குது. சலக்கால் நீ போட்ட காலில் உத்தரவு இல்லையப்பா. சலக்கால் போட்ட அப்படின்னா வரப்படியா போயிடும். ஒண்ணு தேங்கு தனியா போயிடும். புரிஞ்சுதா? ஆனா உன்ற பூமியில சலக்கால் இருக்குது. புரிஞ்சுதா? ஓ, உனக்கு அந்த இடத்துல உத்தரவு காமிக்கிறனாயா, உத்தரவு போட்டு வந்து என்னை நினைச்சு கும்பிடு. சலக்காலு உத்து பாரு. புரிஞ்சுதா? உத்து பார்த்துட்டு என்னை நினைச்சு இந்த கனிய நீ தலைமேட்டில் வச்சு படுத்துட்டு என்ன என்னை நினைச்சு வருத்தி கும்பிட்டுட்டு எந்த இடத்துல ஜலம் இருக்குதுன்னு கும்பிட்டு போடு. நான் என் அடியார் ரூபத்துல வந்து நீ போட்ட உத்துல இந்த நாலுலயுமே காமிப்பேன். புரியுதா? புரியுதா தாயி? எது காமிக்கிறனா அதெல்லாம் நீ யாருக்கிட்டையும் கேட்க வேண்டாம், போடு, ஒத்து கொடுத்துருந்தாயா. தண்ணியை உங்க தேவைக்கு குறையில்லாத முடிச்சு கொடுத்தா போதுமா? அது போக பூமி விற்பனை வருது, விற்பனை வருது, விற்பனை வருது, வித்து போடு.
சரி.
அதே மாதிரி மலை நாட்டுல இருந்து வந்திருக்குதுடா. அட நோவு நொடியில முடக்கி மந்திரத்துல சாக வைக்கலான்னு பார்த்தாங்க, இன்னைக்கு வாழ வச்சு கொடுத்தாச்சு. வந்து நிக்கிது, கொடு வர சொல்லு. அடியா தாயி விண்ணப்பட்டு நிக்குதாயா இல்லையா? இன்னைக்கு தெசைவிட்டு திசையத்து போயிடுச்சு. இதை நல்லபடியா ஒண்ணு சேர்த்து கொடுத்து போல குழப்பத்துல வந்து நின்று இன்னைக்கு பட்டியல காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டாலியா முடிச்சிடலாமா? சேதாரம்லாம் சாதிச்சு கொடுத்துட்டுமா? என்னை அந்த அளவுக்கு நம்புவியா? நம்பிட்டு அப்படின்ட்டா எடுப்பார் கைப்பிள்ளையாட்டு வந்து நிற்பேன். போதுமா? கவலைப்படாத போது. இது வரைக்கும் நீ ரெண்டு பேரும் கவலைப்பட்டுட்டு இருந்தது. தேச காமிக்கிற முடிச்சு போடலாம்.
வாங்கி வாங்கி.
தாயே இங்க வரல அப்படின்னா உன்னை கட்டை காட்டுக்கு கொண்டு போயிருப்பாங்க.
ஆமாங்கப்பா.
புரிஞ்சுதா? இன்னைக்கு என் பட்டியல வந்து கையேந்தினதுக்கு நான் காப்பாத்தி தாரேன்னு சொன்னா காப்பாத்தியாச்சு.
ஆமாங்கப்பா.
சரி, இப்போ இன்னைக்கு மங்கையை கொஞ்சம் கூறும் பண்ணிட்டு இருக்கு இல்லையா?
ஆமாங்கப்பா.
இன்னும் அந்த கட்டில போட்டு வச்சிருக்குதா ஐயா?
சரிங்கப்பா.
அவனை கட்டை உடைச்சிடலாம்.
சரிங்கப்பா.
இந்த மதியத்துல உடைக்கிறேன்.
சரிங்கப்பா.
என்ன மதியத்துல உடைச்சிடுற? வந்தா நீ சண்டை போடக்கூடாது.
சரிங்கப்பா. சரிங்க.
நீயும் தானே போடுற, அதெல்லாம் பேசக்கூடாது, புரியுதா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்க.
பட்டிக்குள்ள கொண்டு வந்து விட்டுருவேன். நல்லபடியா பொழைச்சிக்கோ. அவனுக்கு கட்டை உடைக்கிறனாயா பைத்தியக்காரனாட்டு ஒடியாந்துருவோம்.
சரிங்கப்பா. சரிங்க.
இந்தா பிடிச்சிக்கோ போ.
சாமி நின்று பேசு சாமி.
மலையை தோண்டி எலியை பிடிக்க சொல்ற, வர மரத்துல நார் உரிக்க சொல்ற. உண்டாலியா தாயி? தாயி அந்த அளவுக்கு எனக்கு சக்தியும் வல்லாமையும் இருக்குதா?
கண்டிப்பா இருக்குதுங்கப்பா.
இருக்குதுங்கப்பா.
சுருண்டு படுத்த தங்கத்தை இன்னைக்கு நிமித்தி வச்சிருக்கிறேன்யா.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா? கர்ரா முறான்னு கத்திட்டு வாசல் தெரியாத முழிச்சிட்டு இருந்தது. இன்னைக்கு தவுண்டு கிடந்தது.
சரிங்கப்பா.
இன்னைக்கு தவளம் இல்லாம வச்சிருக்கிறேன்.
சரிங்கப்பா.
பயப்பட வேண்டாமாய்யா. தன்னுடைய வேலையை தானே செஞ்சு நல்ல பேர் வாங்கி தந்துடுறோம்.
சரி.
போதுமா? இது வரைக்கும் நீ எத்தனையோ தேவாதி கும்பிட்டுட்ட, மருத்துவத்தை பார்த்தாச்சு, ஒரு தேவாதி காப்பாத்தல.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
பாலத்துக்கு நான் இருக்கிறேன்.
சரிங்க.
ஆனா நீ என்னையும் நல்லா பிடிக்கோனே.
கண்டிப்பாங்கப்பா.
பிடிச்சினாதான் தாயி ஒரே ஒரு பிசு இருக்கிற அந்த பிசுரை தட்டிட்டா நடந்துருவா.
சரிங்கப்பா.
புத்தி வந்துருமாயா, பேச்சும் வந்துரு. போதுமா? ஒண்ணு கவலைப்பட வேண்டாம். இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து ஏட்டு கூட வரணாயா. நல்லது பண்ணி காப்பாத்தி நடையோட்டி கொடுத்து அப்படின்ட்டா திருநாள் அன்னைக்கு ஓ தங்கத்தினுடைய மண்ணுருவன் தவுறு குழந்தை வைக்கும்.
சரிங்கப்பா. சரி.
தவுறு குழந்தை ஒண்ணு வச்சு எனக்கு மேற்புற நீரல் பூச கொடுக்கும்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
இந்த அப்படி அதை எடுக்காது, அதை வச்சுக்க. தாயி ஒண்ணு அடியான கேளு, எப்படி தேய்ச்சி தண்ணி பாக்குறதுன்னு புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
தண்ணி வாத்துட்டு மத்ததை நீ எப்படி பண்றியோ பண்ணிக்க.
சரிங்கப்பா.
இந்த புடிச்சுக்கோ. போறேன்.
தலை நின்று
அடியா தொழிலெல்லாம் சின்னாபின்னப்பட்டு போச்சு. தொழிலை நல்லபடியா நடத்தணும், மறுதொழில் நடத்தணும்னு வந்து கேட்டுட்டு இருக்கிறேன். நடத்த தன்னாயா, அதுக்குண்டான முயற்சி பண்ணி முடிச்சு கொடுத்துட்ற, ஆதாயத்தையும் தந்துடுறேன். போதுமா? இந்த அப்படி இந்த அடியா ஒண்ணு தேய்ச்சி தண்ணி வச்சுக்கோ, ஒண்ணு பத்திரமா வச்சுக்கோ.
போயிட்டுங்க. அப்படியே முன்னாடி போயிட்டு அப்படியே அப்படியே.
அடியா போடு போடு. உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே. உண்டா இல்லையா அடியா? இன்னைக்கு நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறேனோ அதே மாதிரி என்னோட பட்டி நீ கத்தி முனை மேல நிக்குது. தொட்டதெல்லாம் நட்டா, எந்த பக்கம் போனாலும் காரி ஜதிக்கும்னு ஒரு குறிப்பு போட்டுட்டு வந்து நிக்கிறேன். அந்த குறிப்பு பிரகாரமே வந்துடுறோம். போதுமா? அதெல்லாம் ஜெயிச்சே நடத்தி போடலாம். நீ முயற்சி மட்டும்ன்றது முடிவுன்றது. ஒன்னும் பயப்பட வேண்டாம், முடிச்சு கொடுத்தனாயா. போதுமா? போ வரம்போ. அடியா கட்டை உடைச்சாச்சு, புரிஞ்சுதா?
1000 மருத்துவத்தை பார்த்தாச்சு, மத்ததையும் பார்த்தாச்சு, நடையோட்ட முடியல, இடுப்புக்கு கீழே பிரச்சனை உண்டா இல்லையா? அதெல்லாம் கட்டை உடைச்சாச்சு. இப்படி நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நிமிஷத்துக்கு நிமிஷம் மாற்றத்தை கொடுத்துருவனாயா? நான் சொன்ன குரூப்புக்குள்ளார இங்கே விளையாட வச்சு வேடிக்கை காமிச்சிடுறேன், போய் உன்ற பொழப்பாரு போதுமா? அடியா, அதெல்லாம் நீ எந்த விதத்திலையும் போட்டு கோலம் மனசு பற்றி நிக்க வேண்டாம்.
சரிப்பா.
நீ என்னை நம்பி நில்லு, பொன்னாளுக்கு கல்யாணம் நடக்கு, உன்ற காரியத்தை நடத்திடுவேன்.
சரிப்பா. சரிப்பா. சரிப்பா.
பெத்த கண்ணையும் பங்கமெல்லாம் பாதுகாத்து தரேனப்பா, பயப்பட வேண்டாம்.
சரிப்பா.
முதல்ல இருந்ததுக்கு இப்ப எவ்வளவோ மாற்றத்தை கொடுத்துருக்கேன், புரிஞ்சுதா?
ஆமாப்பா. ஆமாப்பா.
அதே மாதிரி ஒரு கூட சொன்னாம ஒரே வாயில திங்க முடியாது, படிப்படியாத்தான் மாத்துவேன்.
ஆமாப்பா.
புத்தி மாறாடத்தோட இருந்தது இதே வட்டியில் நீ வாழ வச்சு கொடுத்தனாயா நான் இருக்க தகுதிமா பொன்னாளுக்கும் கூட வந்து கல்யாண காரியம் நடக்குதுப்போ.
சரிப்பா. ஆமாப்பா. ஆமாப்பா. சரி.
நீ போங்கம்மா, தள்ளி நின்று பேசுங்கம்மா.
தாயே ஒன்னும் அடங்க மாட்டேங்குதாயா? இந்த இல்லையா தாயே? தாய் நாலா விதத்திலையும் இன்னைக்கு தெரிச்சுக்கிட்டு கிடக்குது. அல்ல ஆகாத பழக்கத்துல அலங்கோலமா போய் நிக்குதாயா. இல்லத்துக்குள்ள ஒரு சவால் போட்டுட்டு நிக்குது. இதுக்கெல்லாம் விட கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. சிலதெல்லாம் விஞ்ஞானிக்க முடியாது, புரியுதா? இல்ல விஞ்ஞானிச்சுட்டுமா?
பேசுங்க.
பயப்படாத தாயி. சரி, பொன்னால கொண்டு பட்டி சேர்த்திடலாம். ஒண்ணு. ரெண்டாவது இவனையுமே குறுபாட்டை கொடுத்தனாயா. 3 காரியத்தையும் புத்தா முடிச்சு தர்றேன். இந்த அம்மாவாசையோ கொண்டு ஒப்படைக்கணும். தகுதிமா போ, என்னை நினைச்சு போ.
அப்படியே போய்க்கு சாமி. காக்கா போய்க்குங்கம்மா. அக்கா வாங்க.
தாயே, நான் சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிட்டியா?
பேசுங்க. பேசுமா.
பயப்பட வேண்டாம். இந்த ஆங்கார கருப்பு கூட வந்தாச்சு, புரிஞ்சுதா தாயி? இந்த மதியத்துக்குள்ள எதிர்பாரு, மதியத்துக்குள்ள போக. அடியா அடையாளம் போடணுமா, காரியத்தை நடத்தணுமா? இந்த இல்லையா போட்டி மகனே உத்தரவு போட்டலாமப்பா. தொழில் முறையும் இன்னைக்கு சேதாரமா நிக்குது. நல்ல காரியம் நடக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற திசை காமிக்கிறப்பா. அந்த திசையில போய் இடத்தையும் காமிக்கிற, தேடி வருது புடிச்சுக்கோ. போதுமா? தொழில் கொண்டு வச்சுக்கோ. வாதாயி,
அக்கா தள்ளி நின்னுக்குங்க.
தொழில் முறைக்கு அடியானுக்கு அமைய மாட்டேங்குது, தவுந்துட்டே போகுது, எந்த முயற்சி போனாலும் தோல்வி ஆயிருது. இதுக்கு நல்ல விட கொடுத்து எப்படியோ நான் அவனை பதவியில் உட்கார வை அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதா? உட்கார வச்சிடலாம் அப்பா, ஒண்ணும் பயப்பட வேண்டாம். என்னை நம்பி திடம் வந்து கையேந்திட்டு போ. என்ன 62 நாளுக்குள்ள விட தரப்போ. தொழில் கொஞ்சம் சோதனை நடக்குதா ஐயா? இல்லத்துக்குள்ளாரி நிம்மதி இல்லையா? சில விஷயமெல்லாம் விங்கணிக்க முடியாது. தகுதிமா போதா இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் வந்து போட வந்து நின்று அம்மாவாசிக்குள்ளார ஆடிப்பூ பொறிச்சு ஜோடு செலவு பார்த்துடும் அமைச்சந்திரனப்பா.
தள்ளி நின்னுக்குங்கம்மா.
தாயே, வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியாயா? இன்னைக்கு பங்கிலிய பிரச்சனை ஒண்ணு, உன்னை பெத்தகடனுடைய பெத்ததொன்னு சிக்கல்ல வந்து நிக்குது. இதுக்கு விட கூட வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா தாயா? அந்த அடியா மேல தப்பு இல்லைன்ற பேரம் சொல்றேன், புரிஞ்சுதா? அதெல்லாம் தப்பு இல்லையாயா? அது மேல அந்த மாதிரி ஒரு சேட்டை அண்டி இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி நிக்குதாயா? அவியில என்னை நினைச்சு கும்பிட்டுட்டு சொல்லு. இல்ல அப்படின்னா அது முன்ன பட்டே போயிருமாயா, புரிஞ்சுதா? அதனால என்னை கையேந்தி நிக்க சொல்லு, பாதுகாப்பு பண்ணி அவனை திருத்தி நல்லது பண்ணி அவன் மேல இருக்கிறத ஓட்டி விட்டு பேர் வாங்கி கொடுத்துருந்தாயா. அதே மாதிரி ஒரு மங்கிலியத்துக்கு இன்னைக்கு சிக்கல் வந்து நிக்குது. நோய் நொடி என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றாங்கன்னு சொல்லி நினைக்க வேண்டாமாயா? நான் தான் தீர்க்காயுசு உத்தரவு போட்டு தர்றேன்னு சொல்லியிருக்கிறேனாயா. போதாயி நீ பொழுதுக்குள்ள மாட்டத்துக்கு கொடுத்துறேன். போகிறோம்.
அப்படியே போய்க்கு சார்.
தாயே கவலைப்பட வேண்டாமாயா. இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன். நீ வேண்டின முறையை முடிச்சா தீருவேன். இது சத்திய வாக்கு. மிம்மி அளவு பேசகாது. மதியத்திலிருந்து ஆட்டத்தை பார்த்துக்க போ. இல்லாம வந்து என் பட்டியல் நின்றான். எல்லாம் சில மாட்டத்தை எல்லாம் கொடுத்தேன், புரிஞ்சுதா? அதுக்கப்புறம் ஏனாதான்னா நின்ன எப்படி பயப்பட வேண்டாம். தழுகுன காரியத்தை தடை போட்டு தந்துடுறப்பா. அம்மாவாசைக்குள்ள வீட்டு தந்துடுறேன். போதுமா? போ வரும்போ.